அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இப்போ குலதெய்வம் நம்ம வீட்டில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு சில அறிகுறிகளை வைத்து தெரிந்து கொள்ளலாம். அது என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி குலதெய்வம் வீட்டில் நிரந்தரமாக இருக்கணும் அப்படின்னா சில விஷயத்த செய்யணும். அது என்னன்னு பார்க்கலாம். பூஜை அறையில் ஒரு சின்ன கண்ணாடி, முகம் பார்க்குற அளவுக்கான கண்ணாடி. அந்த கண்ணாடிக்கு முன்னாடி எப்போவுமே ஒரு தீபம் எரிஞ்சுக்கிட்டு இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. அணையா தீபம் இல்லை, காலையில் மாலையில் விளக்கேற்றுற மாதிரி ஏற்றினா கூட போதுமானது. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கிறோம் அப்படின்னா வீட்டு வாசலில் கண்டிப்பாக ஒரு ரெண்டு சூடமாவது வச்சு அந்த சூடத்தை ஏற்றி விட்டு பின்னர் அது குளிர்ந்ததுக்கப்புறம் தான் வீட்டில் வேலைகளை ஆரம்பிக்கணும். அது வீட்டில் வந்து குலதெய்வத்தோட இருப்பை எப்போவுமே உறுதி செய்து கொண்டிருக்கும். குலதெய்வ ஆலயத்திலிருந்து திருநீர் எடுத்து கொண்டாந்து நிலைவாசலில் ஒரு முடிப்பாக கட்டி கட்டி விட்டுறது அப்படிங்கிறது அது ஒரு அரணாக இருந்து பாதுகாத்து வரும். வாசலில் எப்போவுமே கோலம் இருக்கணும். கோலம் இருக்கிற இடத்துல தான் மகாலட்சுமியும் வாசம் செய்வாங்க. அதே போல் குலதெய்வமும் மகிழ்வாக இருப்பாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. குலதெய்வத்தோட பாடல்கள் இருக்குது அப்படின்னா வீட்டில் எப்போவுமே வந்துட்டு பாடிக்கொண்டே இருப்பது போல் செய்து விட்டோமேயானால் வீட்டில் எப்போவுமே அந்த நேர்மறை நேர்மறை அதிர்வு அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். சரி, இப்போ ஒருவேளை குலதெய்வம் வீட்டில் இருக்கிறத நான் உணர்ந்துக்கணும் அப்படின்னா நிறைய விதமான அறிகுறிகள் சொல்லப்படும். நம்ம சொல்கிறது ரொம்ப எளிமையான அறிகுறிகளை மட்டும்தான் நம்ம இப்போ சொல்ல போகிறோம். இப்போ சில குலதெய்வ ஆலயங்கள் எல்லாம் திருப்பணி நடக்கும் அல்லவா? அந்த திருப்பணி நடக்கிற நேரத்தில் அந்த திருப்பணியில் பங்கெடுத்து கொள்வதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு அடிக்கடி கிடைக்கும். அப்படி கிடைச்சதுனாவே தெரிஞ்சுக்குங்க, குலதெய்வம் வந்து உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியாக இருக்காங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பொருளாதார சூழ்நிலைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார்கள். உங்களை அங்கே செய்யறதுக்கும் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தருவாங்க. அடிக்கடி குலதெய்வத்தோட பெயரை உச்சரிக்கிற மாதிரியான நிலைமை வரும். எப்போவுமே மங்களமாக வார்த்தைகளை பயன்படுத்துகள்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி எந்த நேரத்திலும் பார்த்தீங்கன்னா அம்மனோட பெயரவோ அல்லது ஐயாவோட பெயரவோ நீங்கள் அடி அடிக்கடி தொடர்ந்து பயன்படுத்துகிற மாதிரி சூழ்நிலைகள் உண்டாகும். எப்போவுமே நம்மை சுற்றி அவர்களுடைய நடமாட்டத்தை உணர முடியும். இப்போ நம்ம கண்ணை மூடி உட்காந்துருந்தாலும் அருகில் யாராச்சும் வந்து அமர்ந்தாங்கன்னா நம்மளால் உணர முடியும் இல்லையா? அந்த மாதிரி குலதெய்வம் வந்து நம்ம உடனே இருக்கிறார்கள், வீட்டில் இருக்கிறார்கள் அப்படிங்கும்போது அந்த ஸ்பரிசத்தை நம்மால் உணர முடியும். யாரோ நமது அருகில் நம் கையை பிடித்து கொண்டு வழி நடத்தி செல்கிறார்கள் அப்படிங்கிறத உணர முடியும். ஆன்றோர் சான்றோருடைய அந்த தொடர்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகும். ஆன்மீகத்தில் உள்ளவர்களுடைய தொடர்பு அப்படிங்கிறது அந்த இடத்துல அதிகமாகுது. சில சூட்சமங்களை தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு ஏற்படுகிறது. அப்படிங்கும் போதெல்லாம் வீட்டில் குலதெய்வம் நல்ல சந்தோஷமாக இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சில வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பூஜை அறையிலே ஆகட்டும் வீடுகள்லேயே ஆகட்டும் நல்ல மனம் வீசும். நம்ம பயன்படுத்தாத பொருட்களாக கூட இருக்கலாம். பூவெல்லாம் வந்து நம்ம அன்றைக்கி பயன்படுத்தியிருக்க மாட்டோம். திடீர்னு ஒரு பூவோட மனம் வீசலாம், திடீர்னு திருநீர் வாசம் வரும், குங்கும வாசம், இந்த மாதிரியெல்லாம் வரும்போது சில நேரத்தில் சாம்பிராணி வாசம் கூட வரும் காவல் தெய்வங்களாக இருக்கிற பட்சத்தில். அப்படியெல்லாம் இருந்ததுன்னா வீட்டில் தெய்வ நடமாட்டத்தை நம்மால் உணர முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ வீட்டில் பொங்கல் வைப்பாங்க இல்லையா, அந்த பொங்கல் பொங்கி வர்றதை வச்சே வீட்டில் இருக்கக்கூடிய முன்னோர்களும் சரி குலதெய்வத்தோட ஆசீர்வாதமும் இருக்கிறதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்பாங்க. தங்கு தடை இல்லாமல் சட சட சடன் வந்து பொங்கி வந்துருச்சு அப்படின்னா வீட்டில் வந்து குலதெய்வம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க அப்படிங்கிறது பொருள் கொள்ளப்படும். கிராமத்து ச கிராமத்து பக்கங்கள்லாம் அது ஒரு வழக்கமாகவே உண்டு. எப்படி பொங்கல் விழுது அப்படின்னு பார்க்குறதே ரொம்ப கருத்தாக பார்ப்பாங்க. காரணம், குலதெய்வம் மகிழ்ச்சியாக இருக்கிறார்களா, முன்னோர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்களா என்பது பார்ப்பதற்காகவே. அதே போல் காகத்துக்கு வந்து நீங்கள் சாப்பாடு வைக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட தங்கு தடை இல்லாமல் உடனே வந்து எடுத்துரும். அப்படி எடுத்துச்சுனாலே முன்னோர்களும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீட்டில் இந்த பல்லியோட நடமாட்டம் அவசியம் இருக்கணும். அது சில பேர் பிடிச்செல்லாம் தூக்கி போட்டுறாங்க, அப்படியெல்லாம் இல்லை. அது கண்டிப்பாக வீட்டில் இருக்கணும். அது சப்தம் எழுப்புது அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் அந்த குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் பூரணமாக இருக்கிறது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள். இதெல்லாம் ரொம்ப எளிமையான சில அறிகுறிகள் தான். இதையும் தாண்டி சில சூட்சமமான அறிகுறிகளும் இருக்கிறது. வீட்டிலே தெய்வ நடமாட்டம் இருக்கிறது, தெய்வ கடாட்சம் இருக்கிறது அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம மனது நம்ப வேண்டும் முதலில். அப்படி அந்த தெய்வ நடமாட்டம் இருந்தால் சில அறிகுறிகள் இருக்கும். அது உங்களுக்கே தெரியும். வீட்டில் இருக்க எல்லாருமே எப்பவும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. ஆனந்தமான சூழ்நிலை. வீட்டுக்குள்ளே போனாலே அந்த கோவிலுக்குள்ளே போகிற உணர்வானது ஏற்படும். எப்படா வீட்டுக்கு போவோம் அப்படிங்கிற ஏக்கம் இருக்கும். இது மாதிரி நம்ம மனதளவுலேயே சில மாற்றங்கள் இருக்கிறதுனா வீட்டில் எப்போவுமே நல்ல அதிர்வுகள் இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதே போல் சாமியை வழிபடும் போது வீட்டில் பூஜை அறையில் சாமியை வழிபடும் பொழுது இனம் புரியாத சந்தோஷமானது உண்டாகும். அந்த விரும்ப கூடிய வகையிலே நம்மளுக்கு ஆசீர்வதிப்பது போல மலர்கள் கீழே சரிந்து விழுவதாகட்டும், அந்த இடத்துல கவுளி கத்துவதுன்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த பல்லி வந்து சத்தமிடுவது அப்படிங்கிறது அதில் சாஸ்திரங்கள் இருந்தாலும் நாம் சாமி அறையிலே அந்த பல்லி இருப்பது ரொம்ப நல்லது. அதிலும் அது ஒலி எழுப்புவதும் சிறப்பு. நம் வேண்டுதல் வந்து நிறைவேற்றுவதாக அதை எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் எல்லாம் நம்ம நம்பிக்கையின் அடிப்படையிலே வந்திருக்கிறது. அது அப்படியே பலித்தமும் ஆயிருக்கிறது. சில நேரங்களில் விபூதி வாசம் வீட்டில் வர்றது, சந்தன வாசம் வீட்டில் வர்றது, இது எல்லாமே இறைவனின் இருப்பை நாம் உறுதி செய்து கொள்வதாக எடுத்துக்கொள்ளலாம். இதை தாண்டி சில விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். சில அறிகுறிகள் இருந்தால் வீட்டில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சில நேரங்களில் இந்த சகுனங்கள் அப்படிங்கிறத பார்ப்பாங்க. அது ரொம்ப தீவிரமாக ரொம்ப அளவுக்கெல்லாம் போகக்கூடாது சகுனங்களில். நம்ம வீட்டிலிருந்து கிளம்பும் போது ஏதேனும் தடுதல் ஏற்படுகிறது என்றால் நம்ம பெரியவங்க சொல்லியிருப்பாங்க, உட்காரு, போக வேண்டாம், ஒரு சொம்பில் தண்ணி கொடுத்து நிதானமாக தண்ணியை குடிச்சிட்டு அப்புறம் வெளியே போ அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் வந்து சகுன தடைன்னு சொல்கிறோம் இல்லையா? என்னன்னா மனதானது நிலையாக இல்லை என்பது பொருள். கீழே நிலவு இருக்கிறது தெரிஞ்சிருக்கும் இது வரையிலும், இருந்தாலும் நம்ம தட்டிக்கிறோம் அப்படின்னா கவனமாக இல்லை, அதனால உட்காந்து தண்ணி குடிச்சிட்டு போங்கிறாங்க. அப்போ கவனமாக இல்லாமல் வெளியே போனால் என்ன ஆகும்? ஏதேனும் பிரச்சனைகள் தானே வரும். இதெல்லாம் தான் நம் சாஸ்திரங்கள் சம்பிரதாயங்களிலே வரையறுக்கப்பட்டு ஒவ்வொன்றுக்கும் பின்னால் ஒரு அர்த்தமானது கொடுக்கப்பட்டு கடைபிடிக்கப்பட்டு வந்திருக்கிறது. அந்த வகையிலே நல்லா தெரிஞ்சுக்குங்க, வீட்டில் திடீர்னு துர்நாற்றம் வீச ஆரம்பிக்குது அப்படின்னா அப்படியே நமக்கே தெரியாது, நம்ம சொல்கிறது இனம் புரியாத அந்த ஒரு வாடை, அந்த வித்தியாசமாக இருக்கும், ஒரு மாதிரி கண்ணூர் தாக்கிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வாடையானது வீச ஆரம்பிக்கும். அப்படி துர்நாற்றம் வீசினாலும் சரி, வீட்டுக்குள்ளே இந்த கருவண்டு அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த வீட்டுக்குள்ளே கருவண்டு வந்ததுனாலும் சரி, வீட்டுக்குள்ளே வவ்வால் வருதுனாலும் சரி, வீட்டுக்குள்ளே எதிர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறது பொருள் கொள்ளப்படும். நேர்மறை ஆற்றல்கள் குறைந்து வருகிறது, எதிர்மறை ஆற்றல் அங்கே அதிகரித்திருக்கிறது. இருள் சூழ்ந்துட்டா அங்கே வவ்வால் இருக்கும் இல்லையா? வீட்டுக்குள்ளே வருதுன்னா வீட்டில் போதுமான அளவுக்கு வெளிச்சம் இல்லை, விளக்கேற்றுறது இல்லை, எப்போவுமே நேர்மறை சிந்தனை உள்ள வார்த்தைகளை அங்கு பேசுவதில்லை, தெய்வத்தின் நாமங்கள் அங்கு உச்சரிக்கப்படுவதில்லை அப்படிங்கிறது தான் அதோட பொருள். அதனால் எப்பவுமே வீட்டில் தெய்வத்தோட நாமத்தை சொல்லி கொண்டு இருக்கணும். நம்ம சொல்லலாம், தவறில்லை. பூஜை பண்ணும்போது அல்லது அமைதியாக வேலை இல்லாமல் அமர்ந்திருக்கீங்கன்னா ஜபமாலையை வச்சு இறைவனோட நாமத்தை சொல்லிக்கிட்டு இருக்கலாம். எங்கே இப்போ நேரம்? டிவியை போட்டால் சீரியலை பார்க்கறதுக்கு தான் நேரம் இருக்குது. இறைவனோட மந்திரத்தை சொல்கிறதுக்கெல்லாம் எங்கெங்க நேரம்னு சொல்கிறவங்களவே நம்ம பார்க்க முடியுதில்ல. தினமும் ஒரு பத்து நிமிஷம் தியானம் பண்ணுங்கன்னா எங்கெங்க நேரம் கிடைக்குதுங்கிறாங்க. ஆனால் உட்காந்து மணிக்கணக்கில் டிவியை பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கோம். நம்ம குடும்பத்துக்கு எது நல்லது, நம்ம உடலுக்கு எது நல்லது, நம் உள்ளத்திற்கு எது நல்லது அப்படிங்கிறத ஆராய்ந்து பார்த்து செய்யணும். அதுக்கப்புறம் தான் இந்த சமுதாயம் அப்படிங்கிறது பொழுதுபோக்கு எல்லாமே அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த கருவண்டெல்லாம் வந்தது அப்படின்னா வீட்டை நல்லா சுத்தப்படுத்திக்கிட்டு பக்கத்தில் மாட்டோட கோமியம் எதுவும் கிடச்சதுன்னா வீடு முழுக்க தெளித்து விடுங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். எப்போவுமே தூங்க போகிறதுக்கு முன்னாடி வீட்டுக்கு வெளியே போய் ஒரு ரெண்டு சூடம் ஏற்றி வச்சு சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் வந்து துடுங் தூங்குங்க. அதே போல் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கிறீங்கன்னா வீட்டில் விளக்கு போட்டுட்டு வீட்டு வாசலில் கண்டிப்பாக நீங்கள் ஒரு சூடம் ஏற்றிறது நல்லது. அது குலதெய்வத்தை வீட்டுக்கு அழைக்கக்கூடியது, அது ஒரு பாதுகாப்பு அரணாக இருக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த வீட்டில் துர்வாடை வீசினாலும் சரி, அதே போல் நம்ம சொன்ன மாதிரி கருவண்டோ வவ்வாலோ வீட்டுக்கெல்லாம் வந்தது அப்படின்னா வீட்டை சுத்திப்படுத்தணும். சுத்திப்படுத்துறதா நம்ம இப்போ சொன்ன மாதிரி மாட்டோட கோமியம் கிடச்சதுன்னா வாங்கி தெளிச்சு விடுங்க. இது கிண்டல் பண்ணுறதுக்கோ அல்லது அதை வேறு மாதிரி எடுத்துக்கிறதுக்கோலாம் இல்லை. நமது முன்னோர்கள் சொல்லி சென்றது போல் வீட்டை சுத்தி செய்வது அப்படின்னா சுத்தம் செய்வது அப்படிங்கிறது பொருள். நல்ல வீட்டை கழுவி விட்டு வாசனையான புகை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, சாம்பிராணி போட்டு அகர்பத்திகள் எல்லாம் ஏற்றி வைத்து நெய் விளக்கு ஏற்றுங்கள். அந்த நறுமணம் வீடு முழுவதும் பரவுகிறதுனா அது அதோட ஸ்பரிசம் அப்படிங்கிறது ரொம்ப அருமையானதாக இருக்கும். அதை உள்வாங்கும் போது, அது சுவாசிக்கும் போதே நம்மளுக்கும் ஒரு மாதிரி வித்தியாசமான உணர்வு ஏற்படும். அப்படி வீடெங்கும் ஒளியானது பிறக்கிறது அப்படிங்கும் போது நேர்மறை அதிர்வு அங்கே அதிகமாகும். நேர்மறை அதிர்வு அதிகமாகும். பக்கத்தில் குலதெய்வம் கோயில் இருக்குன்னா அங்கே போய் விபூதி எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு சின்ன பொட்டலமாக கட்டி வீட்டு வாசலில் தொங்க விட்டுருங்க. அதுக்கப்புறம் அந்த எதிர்மறை சக்திகளோட ஆதிக்கம் வீட்டில் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா தெய்வ சக்தி ஒளி அப்படிங்கிற ஒரு விஷயம் வீட்டிலே அதிகமாகிறது அப்படின்னா இருள் அப்படிங்கிற விஷயம் வீட்டை விட்டு நீங்க ஆரம்பித்து விடும். அந்த எதிர்மறை சக்திகள் வீட்டை விட்டு நீங்க ஆரம்பிச்சிடும். அப்போ எதுக்கெல்லாம் நம்ம முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னா வீட்டில் சந்தோஷமாக இருக்கணும், சந்தோஷமான வார்த்தைகளை பேசி கொண்டு இருக்கணும். அதுதான் முதல்ல முக்கியம். இப்போ நம்ம வீட்டில் எப்போ பார்த்தாலும் எதிர்மறை வார்த்தைகளையே பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னா அங்கே அங்கே எதிர்மறை ஆற்றல் அதிகமாகும். கண்ணா பின்னாடி இந்த நாடகம் பார்க்கறது, சீரியல் பார்க்கறது, எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டு இருக்கிறது, அதே போல் மனநிலையிலே நம்ம இருக்கிறோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது ஒரு பெரிய தாக்கத்தை நம்ம வாழ்க்கையில் ஏற்படுத்திடுங்க. இன்றைக்கி எல்லாத்துக்குமே பொழுதுபோக்குங்கிறது தேவைப்படுது இல்லைங்களே. இந்த படத்துல எல்லாம் ரொம்ப கொடூரமான படமெல்லாம் எடுக்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் பார்த்தா நம்ம மனநிலை எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். ஒரு ரெண்டு நாளைக்கு அதுலேருந்து நம்மளால் வெளியே வரவே முடியாது. அதே நல்லா சிரிக்கக்கூடிய அளவிற்கு, மகிழ்ச்சியாக வைக்கக்கூடிய அளவிற்கான படங்களை எடுக்கிறார்கள். அதை நீங்கள் சென்று பார்க்கிறீர்கள்னா உங்கள் மனநிலையை பற்றி யோசிச்சு பாருங்களேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அதிலிருந்து உங்களால் வெளியே வரவே முடியாது. இப்போ இந்த ரெண்டில் நம்மளுக்கு எது தேவை அப்படின்னு பார்த்தோம்னா மனமானது ஆனந்தமாக இருக்க வேண்டும். அந்த மனம் ஆனந்தமாக இருந்ததுன்னா நம்ம எடுக்கின்ற எல்லா காரியங்களும் வெற்றி பெறுவோம். அதுதான் வாழ்க்கையோட வெற்றியோட சூத்திரம். நம்ம ஜெயிக்க முடியல ஜெயிக்க முடியலன்னா காரணம் என்ன, மனம் எப்பொழுதுமே ஒரு உலட்டல்லையே ஒரு அழுத்தத்திலே இருக்கிறது அப்படின்னா கண்டிப்பாக ஜெயிப்பது கஷ்டமாகி விடுகிறது. அதே யோசிச்சு பாருங்களேன், ரொம்ப சந்தோஷமான மனநிலையில் இருக்கும் அப்படிங்கும் போது தெளிவான முடிவுகளை எடுக்க முடியும். இரையாற்றல் கூட இருக்கும் போது உங்கள் மனமும் தெளிவாக இருக்கிறது அப்படின்னா நீங்கள் எடுக்கின்ற முயற்சி அப்படிங்கிறது கைகூடும். அது வெற்றியை நோக்கி உங்களை இட்டு செல்லும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அதனால தான் நிறைய இறை இறைவன் சம்பந்தப்பட்ட புத்தகங்களை படியுங்கள்பாங்க, நல்ல நல்ல சிந்தனைகளை மனதிற்குள் வளர்த்து கொள்ளுங்கள்பாங்க. ஒரு விஷயம் எதிர்மறை ஆற்றலை உண்டாக்குகிறது என்று தெரிந்துவிட்டால் அதை விட்டு சற்று ஒதுங்கி இருந்து விடுங்கள்.
தப்பே இல்லை. இப்போ பழகிறதுலே பார்த்தீங்கன்னா நல்லா பேசக்கூடியவங்க, எப்போவுமே நேர்மறையாக பேசக்கூடியவங்க கிட்ட பேசும்போது ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். எப்பா பாரு வந்துட்டு ஆகாது நடக்காது இப்படின்னு எதிர்மறையாக பேசுகிறவங்க பக்கத்தில் போய் உட்காந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கே எனர்ஜி குறைஞ்ச மாதிரி ஒரு சூழல், அதை ஒரு உணர்வான ஏற்பட்டுருக்கு. என்னடா இவன் பக்கத்தில் போனவன் எல்லாத்தையும் இழந்த மாதிரி. காரணம், அவங்க எப்போவுமே எதிர்மறையாக பேசக்கூடியவங்க, எதிர்மறை ஆற்றலோடு இருக்கக்கூடியவங்க. அவங்கக்கிட்ட போனீங்க அப்படின்னாலும் நம்மளுடைய ஆற்றலும் குறைக்கப்படும், குறைந்துவிடும். அதனால தான் நல்ல சிந்தனை உள்ளவர்களுடன் பேசுங்கள், நல்ல சிந்தனையை வளர்த்து கொள்ளுங்கள். எப்பொழுதே நேர்மறையாக யோசிக்கக்கூடிய ஆற்றலை வளர்த்து கொண்டோமேயானால் கண்டிப்பாக வீடு மட்டுமல்ல நம் உடலும் கோவிலாகவே திகழும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே.
இப்போ இறைவன் மீது எல்லாத்துக்குமே பக்தி இருக்குது, பாசம் இருக்குது, அன்பு இருக்குது. ஆனால் எல்லாருமே இறைவனின் திருப்பாதத்திற்கு செல்வதில்லையே. ஒவ்வொரு விதமாக பக்தி செலுத்துகிறாங்க. இந்த மோட்சம், முக்தி இதெல்லாம் யாராச்சும் ஒருத்தருக்கு தானே கிடைக்குது இல்லையா? அப்போ அதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இப்போ நம்ம பூந்தோட்டம் இருக்குது. பூந்தோட்டத்தில் பூக்கள் நிறைய பூத்து குலுங்கிட்டு இருக்கும். அந்த பூக்களுக்கான ஆயுட்காலம்னு பார்த்தா ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள். இப்போ இதில் எல்லா பூக்களையும் பறிக்கின்றோமா அப்படின்னா கிடையாது. சிலது ரொம்ப உச்சியில் இருக்கும், சிலது ரொம்ப காஞ்சி போன மாதிரி வாடி போன மாதிரி, சிலது கீழே கிடக்கும். அப்படிப்பட்ட பூக்களை நாம் இறைவனுக்காக எடுப்போமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. சரி, இறைவனுக்காக தேர்ந்தெடுத்து பூக்களை பறிக்கின்றோம். பறிக்கும்போது சில இதில் காம்பு அடிபட்டு போயிடும், சில இதில் அந்த கட்டுவதற்கு ஏதுவாக இருக்காது. அந்த பூக்களை எல்லாம் கழிச்சிடுவோம். கடைசியாக பார்த்தா ரொம்ப உன்னதமான சுத்தமான பூக்களை மட்டும்தான் கட்டி இறைவனுக்கு சமர்ப்பிப்போம். அதே போல தான் பல உயிரினங்கள் இங்கே இருக்கலாம், பல உயிரினங்கள் இங்கே இருக்கலாம். மனிதர்களாக கூட நாம் பிறவி எடுத்திருக்கலாம். மனிதர்களாக பிறந்த எல்லாத்துக்குமே இறைவனின் பாதத்தை சென்றடைந்து விடக்கூடிய பாக்கியம் இருக்கிறதானா கிடையாது. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி பூக்கள் எது தகுதியான பூக்களோ அதுதான் இறைவனின் பாதத்திற்கு சென்றது போல, மனிதன் தன்னை தகுதியானவனாக மாற்றிக்கொண்டான் அப்படிங்கும்போது அவனுக்கு இறைவனின் பாதத்தை சரணடையக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ நம்ம மனசு ரொம்ப சுத்தமாக இருக்குது அப்படிங்கும்போது, இது நிறைய பேர்த்துக்கு பிரச்சனை இங்கே தான் வரும். மனசு அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் தான் நம்ம அடிபட்டு போயிடுறோம். ஏன் அப்படி சொல்கிறோன்னா, மனது ரொம்ப சுத்தமானது. பிறக்கின்ற குழந்தைக்கு மனது இருந்தது, ஆனால் அதில் எந்த கள்ள கபடம் இது எதுவுமே கிடையாது, வஞ்சனை கிடையாது, கோபம் கிடையாது, பொறாமை எதுவுமே கிடையாது. ரொம்ப சுத்தமான மனதாக இருந்தது. அதனால தான் குழந்தையும் தெய்வமும் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வளர வளர அந்த மனதுக்குள்ள தேவையில்லாத எண்ணங்களையெல்லாம் ஏற்றி வச்சு ஏற்றி வச்சு நம்ம ஒரு காலகட்டத்தில் அதை அசுத்தப்படுத்திடுறோம்.
இப்போ நம்ம மனசு எப்படி இருக்கோ அப்படித்தான் இந்த புற உலகம் இருக்கும். ஒருத்தர் அன்பு நிறைந்தவராக காணப்படுகின்றார் அப்படிங்கும்போது அவர் இந்த உலகத்திலே எந்த இடத்துலையும் குற்றம் குறையை கண்டுபிடிக்க மாட்டார். அன்பு நிறைந்த மனிதர்கள், அன்பு நிறைந்த உயிரினங்கள் எங்கே இருக்கிறது அப்படிங்கிறது மட்டும்தான் ஒரு பார்வைக்கு தெரியும். உங்களுக்கு கூட அப்படி இருக்கலாம். உங்கள் மனது ரொம்ப சுத்தமானதாக இருக்கிறது, ரொம்ப அன்பு பொருந்தியவராக நீங்கள் இருக்கிறீர்கள் அப்படின்னா உங்கள் கண்களுக்கு படுபவர்கள் எல்லாமே எப்படிப்பட்டவர்களாகத்தான் இருப்பார்கள்? அன்பு நிறைந்தவர்களாக, நல்லவர்களாகத்தான் உங்கள் கண்களுக்கு தெரிவார்கள். இன்னும் கொஞ்சம் இந்த சமுதாயத்தில் தீய குணம் இருப்பவர்கள் இருந்தாலுமே கூட அவர்களை பற்றி நாம் கவலையும் பட மாட்டோம். அவர்கள் நம் கண்களுக்கும் தெரிய மாட்டார்கள். இன்னொன்று, அவர்கள் பண்ணக்கூடிய சின்ன சின்ன தவறுகளும் நாம் பெரிதாக பொருட்படுத்த மாட்டோம். காரணம், நம் உள்ளமானது, நம் மனதானது தெளிவாக இருக்கிறது. அந்த தெளிவான மனதினால் நாம் பார்க்கின்ற எல்லாமே தெளிவானதாகவே இருக்கும். நாம் நல்லவர்களாக இருக்கின்றோம், நம் மனது நல்லவற்றை நாடுகிறது அப்படிங்கும்போது நாம் பார்ப்பது மட்டுமல்ல, நம்முடன் பழகுபவர்களும் அதுபோல்தான் இருப்பார்கள். இது இறைவன் கொடுத்த வரம். இதை நீங்கள் எப்போவுமே மனதில் வைத்து கொள்ள வேண்டும். எப்போது நாம் குற்றம் குறைகளை தேடி கண்டுபிடிக்க ஆரம்பிக்கின்றோமோ அப்பொழுதே என்ன ஆகிவிடுகிறதுனா நம் மனதில் குற்றம் குறை நிறைந்து விட்டது அப்படிங்கிறது அர்த்தமாகிடும். பிறரிடம் யார் குற்றத்தை கண்டுபிடிப்பார்கள் என்றால் அந்த குற்றத்தை பற்றி அறிந்தவர்கள், மனதிலே அந்த குற்றத்தால் நிரப்பப்பட்டவர்கள் தான் மற்றவங்க கிட்ட சும்மா குற்றம் குறை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ நம்ம அப்படிப்பட்டவர்களாக இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. பெரும்பாலும் ஆன்மீகத்தில் இருப்பவர்கள் மனம் தெளிந்திருக்கிறார்கள் அப்படின்னா அந்த மனது முழுவதுமே அன்பு நிறைந்திருக்கும். அவர்கள் பார்ப்பவர்கள் எல்லாம் அன்பு வயப்பட்டவர்களாகவே காட்சி தருவார்கள். அப்படிப்பட்டவர்களாகத்தான் நீங்களும் இருப்பீர்கள் என்று அடியேன் கருதுகின்றேன். இந்த உடல், உயிர், இந்த ரெண்டு விஷயம் இருக்குது. இந்த உயிர், இந்த உடலுக்குள் இருக்கின்ற ஆன்மா, எது முக்கியம் அப்படின்னு கேட்டால் உள்ளே இருக்க ஆன்மாவை தான் நம்ம பெருசாக சொல்லுவோம். அது இறைவனுக்கு ஒப்பானது. இறைவன் தானே உள்ளிருக்கின்றார், அப்போது அதுதானே முக்கியம், இந்த உடல் தேவையில்லையே அப்படின்னு நினைப்போம் இல்லையா? அழியக்கூடிய உடல் தான், ஆனால் அழியாத பரம்பொருளை சுல சுமந்து கொண்டிருக்கின்ற உடல், அழியாத பரம்பொருளை சுமந்து கொண்டிருக்கின்ற இந்த உடல். அப்போ அந்த உடலுக்கான மதிப்பு அப்படிங்கிறதும் கண்டிப்பாக தேவை. உடலுக்கான ஆரோக்கிய மேம்பாடும் அப்படிங்கிறதும் கண்டிப்பாக தேவை. இந்த உடலை நீங்கள் சரிவர பராமரிக்கவில்லை அல்லது சரிவர கண்டுக்காமல் இருக்கிறீங்க அப்படின்னா அது அந்த உயிருக்கு செய்கின்ற துரோகம். உடலை முறையாக பராமரிக்க வேண்டும். சித்தர்கள் காயக்கல்பத்தின் மூலமாக இந்த உடலை வந்துட்டு அப்படியே வஜ்ரம் மாதிரி மாற்றி வச்சிருந்தாங்க. அதற்கான எல்லா வழிகளையும் கண்டறிந்து வைத்திருந்தார்கள். ஏன்? சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும், சும்மா சொல்லலை. இந்த உடல் ஆரோக்கியமாக இருக்கும் பொழுதுதான் உள்ளிருக்கின்ற அந்த அற்புதத்தை நம்மால் தரிசிக்க முடியும் அப்படிங்கிறனால தான் அதை தெளிவாக சொல்லி வச்சுருந்தாங்க. இன்றைக்கும் நம்ம செய்ய வேண்டியது, ஆன்மீகத்தில் ஒருத்தருக்கு ஈடுபாடு இருக்குது அப்படிங்கும்போது அந்த ஆன்மீகத்தின் வழியே இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் ஒருவருக்கு வருகிறது அப்படிங்கும்போது அவர் தெளிவாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம் உடலை பேணி பராமரிப்பது. முறையாக உடலை பேணி பராமரிக்கும் பொழுது பல வழிகளிலே நாம் முயற்சி செய்வது போல முயற்சி செய்யும் போது உள்ளிருக்கின்ற இறைவனை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ வாழ்க்கையில் எந்த விஷயமாக இருக்கட்டுமே, நீங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை இப்போ மனசில் நினச்சிக்கோங்க. அந்த விஷயம் ஏன் உங்களுக்கு தோன்றியதுன்னா ஒரு ஆசையின் காரணமாக. உங்களுக்கு வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷம் வருது, எதன் காரணமாக? ஏதோ ஒரு ஆசையின் காரணமாக. வாழ்க்கையில் எண்ணி பார்க்க முடியாத அளவிற்கு துன்பம் வருகிறது, ஏன்? அதுவும் ஆசையின் காரணமாக. உங்கள் வாழ்க்கையில் ஒரு அவமானம் ஏற்படுகிறது, ஏன்? ஆசையின் காரணமாக. உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினச்சிங்களோ அதெல்லாம் நடக்குது, ஏன்? ஆசையின் காரணமாக. நீங்கள் எதை பட்டியலிட்டாலும் அது ஏன் நடந்தது என்றால் உங்கள் ஆசையின் காரணமாகத்தான் இருக்க முடியும்.